ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம். ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. நினைச்சதெல்லாமே நிறைவேறும், மனசு குறையெல்லாம் வெளியேறும். புதுசா வாழ்க்கைதான் உருவாகும், புதுசா வாழ்க்கைதான் உருவாகும். நம்ம வருங்காலம் அத்தனையும் வளமாகும், நம்ம வருங்காலம் அத்தனையும் வளமாகும். ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம்.
பேரிச்சம்பழத்தை படைச்சு வச்சு நெய்வேதி அம்பாளுக்கு செய்ய வேணுங்க. நல்லெண்ண நெய்யில் விளக்க ஏத்தி நல்ல வரம் அம்மனிடம் வந்து வாங்குங்க.
பக்தி மனதோடு வேண்டி வேண்டி கேட்டாலே முக்தி பெறலாமே அவள் அருளாலே. பக்தி மனதோடு வேண்டி வேண்டி கேட்டாலே முக்தி பெறலாமே அவள் அருளாலே. ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா நாமம் நாமம் சொன்னாலே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா நாமம் நாமம் சொன்னாலே.
பச்சை தண்ணீரும் தீர்த்தமாகுமே. செய்வினை கூட நல்வினையாகும், செய்வினை கூட நல்வினையாகும். தாய நினைச்சா, நம்ம தாய நினைச்சா, பிரத்யங்கிரா தாய நினைச்சா, தாய நினைச்சா.
கிடைக்காத பலன்தான் எதுவும் இல்லை. ராகு கால பூஜையில் எல்லாம் கிடைக்குமே. முடியாத துன்பம் எதுவும் இல்லை. ராகு கால பூஜையில் எல்லாம் முடியுமே.
நன்மைகள் பெருகுமே, இன்பம் என்றும் குவியுமே, இல்லறம் நல்ல வரம் பெற்றுவிடும் எல்லாமே. நன்மைகள் பெருகுமே, இன்பம் என்றும் குவியுமே, இல்லறம் நல்ல வரம் பெற்றுவிடும் எல்லாமே. இனி என்றும் தொலைங்கிடும் துஷ்ட சக்திகள் நீங்கிடும், இனி என்றும் தொலைங்கிடும் துஷ்ட சக்திகள் நீங்கிடும், தடைகள் எல்லாமே விலகி ஓடிடும். நல்ல வழிகளை தானே நம் அம்பாள் காட்டிடுவார், நல்ல வழிகளை தானே நம் அம்பாள் காட்டிடுவார். தாய நினைச்சா, நம்ம தாய நினைச்சா, பிரத்யங்கிரா தாய நினைச்சா, தாய நினைச்சா. ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம். ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. நினைச்சதெல்லாமே நிறைவேறும்.
ह्रीं शं भक्षज्वालादित्ये करालदंशे जय प्रत्यङ्गे शं ह्रीं हुं फट् स्वाहा।
புதுசா வாழ்க்கைதான் உருவாகும், நம்ம வருங்காலம் அத்தனையும் வளமாகும், நம்ம வருங்காலம் அத்தனையும் வளமாகும். ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம்.
ஜெய் பிரத்யங்கிரே. இன்று நவராத்திரி புண்ணிய காலத்தில் இரண்டாம் நாள். இந்த ஒவ்வொரு நவராத்திரி புண்ணிய காலத்திலும் இந்த மண்ணை மிதிக்க பாருங்க. நீங்க உலகத்துல எங்க இருந்தாலும் நவராத்திரி புண்ணிய காலத்துல ராகுகால பூஜையை ஆரம்பிக்க பாருங்க. ஏற்கனவே ராகுகால பூஜை, பாதகமல பூஜை செய்கின்றவர்கள் பலமாக அந்த பூஜையை சிரத்தையோடு செய்யுங்கள். ஏன்னா இந்த நவராத்திரியில நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு பூஜை செய்கிறோமோ அதெல்லாம் இந்த ஆண்டு முழுதும் நம்மளை வந்து காப்பாற்றும். இந்த பத்து பதினோரு நாள், இந்த இந்த முறை பதினோரு நாள் கிடைச்சிருக்கு. எப்பயுமே நவராத்திரியில பத்து நாள் தான் இருக்கும். இந்த முறை பதினோரு நாள் கிடைச்சிருக்கு. அது பெரும் பாக்கியம் நமக்கு. ஏன்னா ஒரு நாள் கூட வந்தா நமக்கு சக்தி, அவளுடைய சக்தி நமக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும். அது இந்த ஆண்டுல கிடைச்சிருக்கு, எல்லா ஆண்டுலையும் வராது. அப்ப அதையெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கணும். எப்படி பயன்படுத்திக்க முடியும்? நல்ல விதமாக அம்பாளிடம் தினசரி ராகுகால பூஜை செய்யணும், போற்றி படிக்கணும், அம்பாளுடைய ஆதியும் நீ அந்தம் நீ பாட்டை படிக்கணும். இப்படி படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எல்லாமே நமக்கு வேண்டியது வேண்டியபடி கிடைக்கும். நினைச்சது நினைச்சபடி நடக்கும். நீ நெருங்கினா அவ உன்னை தூக்கி வச்சுப்பா. எப்படி நீ நெருங்கினா அவ உன்னை தூக்கி வச்சுப்பா. சொன்னவனே சூளத்துல இருந்து ஒரு பூ போட்டா பாரு. எப்படி நம்ம சொல்ற வார்த்தையில இருக்கு தெய்வ சக்தி. நீ பேசும் விதத்தில் இருக்கு தெய்வ சக்தி. உன்னுடைய பக்தியில இருக்கு எல்லாமே. பக்தியே பலம். அதனால பக்தியா இருங்க. அந்த பக்தி உங்களுக்கு நல்ல புத்தியை கொடுக்கும். எப்படி அந்த பக்தி நல்ல புத்தியை கொடுக்கும். குழந்தைகளுக்கு பக்தி வளர்த்து விடுங்க. அந்த பக்தி இருந்தால் பிள்ளைகள் தவறான வழிக்கு, தவறான செயலுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா இருக்கிற தெய்வம் டேய் நீ தப்பு பண்றேன்னு சொல்லும். இங்க இங்க சொல்லும், செய்யறதுக்கு பயப்படுவான். ஏதோ தெரியாம செஞ்சாலும் வீட்டுல அப்பா அம்மாட்ட வந்து அழுவான். எப்படி ஒரு கொலை குத்தம் செஞ்ச மாதிரி அழுவான். ஏன்னா அந்த தவறுன்றத சொல்லி கொடுக்கும், தவறுன்றத சொல்லி கொடுப்பாங்க. அந்த பக்தி இருந்தாலே போதும். அதனால அந்த பக்தியை வளர்த்துக்கோங்க பிள்ளைங்களுக்கு. அதை யார் வளர்த்து விடணும்? தாய் தந்தை நீங்க தான் வளர்த்து விடணும். எங்க இருந்தாலும் நாம் நாமாக இருக்க வேண்டும். அதற்கு நமக்கு நல்ல புத்தி வரணும்னா ஒரு தெய்வ சக்தியை பிடித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு தெய்வ சக்தியை பிடித்துக் கொள்ள வேண்டும். இக்கலியுகத்தில் பேசும் தெய்வமாக அன்னை ஜெய் பிரத்யங்கிரா விளங்குகிறார். பிரத்யங்கிரா என்று யாருக்கும் தெரியாத காலத்தில் அடியேன் மூலமாக ராகுகால பூஜையை உலகுக்கு கொடுத்து ஒரு எளிமையான பூஜை. குழந்தைங்களுக்கு எப்படி சாக்லேட் கொடுத்தா மயங்கிடுவாங்க, அது மாதிரி இவங்களுக்கு பேரிச்சம்பழம் தேன் கொடுத்தாலே மயங்கிடுவாங்க. அது யார் கொடுக்குறான்னு பாப்பா. எப்படி அது யார் கொடுக்குறான்னு பாப்பா. அந்த பக்தி சிரத்தையை வளர்த்துக்கணும். அதை நீங்கள் இன்னும் அவளிடம் நெருங்கும் பூஜை ராகுகால பூஜை, அவளை உணர்ந்து இன்னும் நெருங்கும் பூஜை பாதகமல பூஜை.
அதனால அம்பாளுடைய பூஜையை எல்லாரும் எல்லோருக்கும் பரப்புங்கள். இந்த நவராத்திரி புண்ணிய காலத்தில் அம்மா கூடவே வா, அம்மா வழி நடத்துமான்னு வேண்டிக்கோங்க. எல்லாரும் அந்த விசேஷமான ஜெய் ப்ரத்யங்கிரா ஹோம பெருவிழா பூர்த்தி அன்னைக்கு இன்னைக்கு வந்தவங்களும் சரி, பத்து நாள் வந்தவங்களும் பதினோராவது நாள் அவசியம் வந்து கலந்துக்கணும். அந்த விசேஷமான தினத்துல கடைசி நாள்ல அம்பாள் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடத்துல இருப்பா. ஹோமம்லாம் பூர்த்தி ஆயிடும், தினசரி செய்ததெல்லாம். அதனால அன்னைக்கு அனைவரும் அனைவரும் கலந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். தினசரி அம்பாளுடைய அனுகிரகத்துல இன்று வரை தாய் வீட்டு சீர் வழங்கிட்டு இருக்கோம். நான் எந்த நிலையில் இருந்தாலும் அம்பாளின் வாக்கை கடைபிடிப்பவன். எப்படி எந்த நிலையில் இருந்தாலும் அம்பாளின் வாக்கை கடைபிடிப்பவன். இன்னைக்கு வருது நாளைக்கு வரல, அதை பத்திலாம் கவலை இல்லை. அம்பாள் செய்யின்னு சொல்லிட்டா செய்ய சொன்னதை செய்வோம். தர வேண்டியதும் வர வேண்டியதும் அவளே பார்த்துப்பாள். நமக்கு என்ன வரணும் என்ன தரணும்னு அவ யோசிப்பாள். நம்ம எல்லாத்துக்கும் தாயானவள் அவள் யோசிப்பாள். அதை நாம் செஞ்சதுக்குண்டான நாம் செய்த பலன் ஒரு நாளும் நமக்கு கிடைக்காமல் போக விட மாட்டோம். நிச்சயமாக சத்தியமாக நாம் என்ன செய்தோமோ அதுக்குண்டான பலனை முழுமையாக கொடுக்கக்கூடிய சக்தி தான் அன்னை ஜெய் ப்ரத்யங்கிரா. அவளுடைய பூஜையை உலகமெங்கும் பரப்புங்கள். அதுவும் இந்த நேரத்தில் நீங்கள் இருக்கும் வீட்டுக்கு அருகாமையில் யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்க தேடி தேடி கஷ்டப்பட்டவங்களா பார்த்து சொல்லுங்க. இந்த சூழலை போனா வராது, இந்த மாதிரி மோசமான சூழல் இருக்கு, இந்தா ராகுகால பூஜை பண்ணு, இந்த சர்வமங்கல எண்ணெயை விட்டு விளக்கேற்று. பூஜையே செய்ய முடியாதுன்னு சொல்றவங்களுக்கு என்ன சொல்லணும்? சர்வமங்கல எண்ணெயை விட்டு வீட்டுல விளக்கேற்றுங்க, உங்க வாழ்க்கையே மாறும் அப்படின்னு நம்பிக்கையோட சொல்லுங்க. அதே நம்பிக்கையோட அவங்க செய்வாங்க. அவங்களுக்கு துளி சந்தேகம் கூட இருக்கட்டும், ஆனா இந்த சர்வமங்கல எண்ணெய் அப்படி ஒரு சக்தி இருக்கு. பில்லி சூன்யம் ஏவல்கள் தீய சக்திகள் போட்டி பொறாமை தினசரி நம்ம வீட்டை நோக்கி வந்துகிட்டு தான் இருக்கு. இந்த ஜெய் சர்வமங்கல எண்ணெயை விட்டு நீங்கள் விளக்கேற்றினால் உங்கள் வீட்டில் தினசரி ஜெய் ப்ரத்யங்கிரா யாகம் செய்ததுக்கு சமம். இது சத்தியம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புரியுதா? என்னமோ நினைக்காதீங்க, பயன்படுத்தி பாருங்க. ஒரு வேளை ரெண்டு வேளை ஏத்துங்க, கஷ்டம் வந்தா மூணு வேளை ஏத்துங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைத்தே தீரும். அன்றாடம் வருவதை அன்றன்றே பஸ்மமாக்கக்கூடிய சக்தி, அற்புத சக்தி அன்னை கொடுத்த ஜெய் சர்வமங்கல எண்ணெய் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரியா? ஆபத்து எப்ப வரும்னு சொல்ல முடியல, யாரால வருதுன்னு தெரியல. ஆனா இந்த சிம்ம கவசமும் புரொடெக்டட் தாயத்தும் இருக்கும்போது ஆபத்தில் வந்து காப்பவளே போற்றி என்ற மந்திர வாக்குக்கிணங்க வந்து காப்பாத்துறா. இது சத்தியம், தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவராத்திரியில் வைத்து பூஜிக்கப்பட்ட பாதகமலம் அடுத்த மாதம் பௌர்ணமியில வழங்க இருக்கிறது. அடுத்த மாதம், புரியுதா? அதனால எல்லோரும் அதற்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த ஹோம தீர்த்தத்தை அந்த பாதகமலத்துல இங்க பதினோரு நாள் வைத்து வழிபட்ட கலசங்கள் இருக்கு இல்லையா, அந்த கலச தீர்த்தத்தை அந்த பாதகமலத்தில் புரோக்ஷணம் செய்வோம். இது வருடத்துக்கு ஒரு முறை தான் கிடைக்கும் அந்த பாதகமலம். அந்த பாதகமலத்துல வீட்டுல வச்சா மாபெரும் சக்தி.
அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவரை பாதகமலமே வாங்காதவர்கள், ராகுகால பூஜை மட்டும் செய்பவர்கள் உலகமெங்கும் இருந்தாலும் தயவு செய்து பதிவு செய்து கொள்ளுங்கள். அந்த பாதகமலம் நம் வீட்டில் இருந்தால் நல்ல பாதையை காட்டுவாள். தீய சக்தி நம் வீட்டை அண்டாமல் பாதுகாத்துக் கொள்வாள். அம்பாளுக்கு கடமைப்பட்டிருக்கோம், வாழ்நாள் முழுவதும் கடமைப்பட்டிருக்கோம், தலைமுறை உள்ளவரை கடமைப்பட்டிருக்கோம். இன்னும் அடுத்தடுத்த அம்சங்கள் உருவாகுது. தலைமுறை காத்து ரட்சிப்பாள் அம்பாள். அது அத்தனைக்கும் சேர்த்து இன்னைக்கு நன்றி சொல்வோம். சொல்லாதவர்கள் இனிமே இந்த காணொலியை பார்த்து சொல்லுங்க. இன்னைக்கு வந்திருக்கிற அத்தனை பேரும் இப்ப சொல்லுவோம் சேர்ந்து. ஜெய் பிரத்யங்கிரே. ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜை கொடுத்து எங்களோடு பேசும் தெய்வமாக இருப்பதற்கு நன்றி. குழந்தை வரம் தந்தமைக்கு நன்றி. கணவன் மனைவி ஒற்றுமையை பெருக்கி தந்தமைக்கு நன்றி. நல்லது கெட்டதை சொல்லித் தருவதற்கு நன்றி. எங்களோடு பேசும் தெய்வமாக இருப்பதற்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி. இந்த காலம் உள்ளவரை, எங்கள் தலைமுறை உள்ளவரை, எங்கள் வம்சம் உள்ளவரை எங்களை காத்து ரட்சிப்பதற்கு நன்றி. இதுபோல் இனிமேல் தரப்போற அத்தனைக்கும் நன்றி, நன்றி, நன்றிமா. உங்கள் பாதம் தொட்டு எங்கள் நன்றியை காணிக்கையாக்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், இன்று இந்த மண்ணை மிதித்த அடியார்கள், இன்று இந்த ஹோமத்தில் இரண்டாம் நாள் ஹோமக்கட்டளை ஏற்று நடத்திய அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையின் பாதம் தொட்டு வேண்டிக் கொள்கின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கரா தேவி. ஜெய் பிரத்யங்கரா தேவி. தாயே எங்க தாயே, தாயே எங்க தாயே, கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாகியம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயி அம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஏ சிங்காரம்மா செங்கல்பட்டுல பிரம்மாண்டம்மா கொலுவிருக்கும் அம்மா உன்னை தானே கும்பிட்டோம்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் சிறைப்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஏ சிங்காரம்மா செங்கல்பட்டுல பிரம்மாண்டம்மா கொலுவிருக்கும் அம்மா உன்னை தானே கும்பிட்டோம்.
ஆவுயாரம்மா உங்கி நிக்கிற உங்காரியே அங்காரியே சிம்ம வாகனி ஒன்ன கண்டுட்டோம்.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாளே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாளே.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாலே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாலே.
ஏ செல்லாயி சின்னாயி செந்தூரி சிங்காரி
எல்லாருமே நல்லா இருக்க அம்மா நீதான் காத்திடணும்.
தாயே அருள்வாயே, எங்க குலகாக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயி அம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலகாக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
பிள்ளைக்காக ஏங்கி நிற்கிற பெண்மைக்கெல்லாம் அன்போடு நீ தாய்மை வரம் தந்திடுவாயே.
கல்யாணமே ஆகாமலே காத்திருக்கும் கன்னி பொண்ணுக்கு மஞ்ச தாலி மலர வைப்பாயே.
தடைகளை தவிடு பொடி ஆக்கிடு தாயே, வினைகளை விரட்டி விரட்டி துரத்திடு நீயே.
தடைகளை தவிடு பொடி ஆக்கிடு தாயே, வினைகளை விரட்டி விரட்டி துரத்திடு நீயே.
என் மாகாளி மாசாணி அங்காடி செங்காணி
வெக்காளியே வக்கிர காளி துன்பம் வராம பார்த்திடணும் தாயே, அருள்வாயே எங்க குல காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாகியம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மக மாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீ.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள் அவர்கள் நடத்தும் மாபெரும் ஜெய் பிரத்யங்கிரா நவராத்திரி ஹோம பெருவிழா நடைபெறும் தேதி இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. மேலும் பதினோராம் நாளான இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாபெரும் ஜெய் பிரத்யங்கிரா நவராத்திரி ஹோம பூர்த்தி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. நமது தாய் வீட்டில் நடைபெறும் நவராத்திரி ஹோம பெருவிழாவில் ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் பக்த கோடிகள், சிஷ்ய கோடிகள் மற்றும் அடியார் பெருமக்கள் கலந்து கொண்டு அன்னை அருளையும் குருவின் பரிபூரண கிருபா கடாட்சத்தையும் பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ஒரு நாள் ஹோம கட்டளை மற்றும் ஹோம சங்கல்பத்திற்கு முன்பதிவு செய்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இப்பொழுது ஒரு லிட்டரில். தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகலவித ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய்.
இதுவரை எவரும் தந்திராத ஒரு அதிசக்தி வாய்ந்த எண்ணெய்.
இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன் பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் அக்டோபர் இருபதாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கிரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கிரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.